தளபதியின் விசில் போடு பாடலுக்கு வெறித்தனமாய் ஆடிய குட்டி ரசிகை. தளபதி விஜய்க்கு உலகமெங்கும் ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். வயது வித்தியாசமின்றி அனைத்து தரப்பினருமே தளபதி விஜயின் தீவிர ரசிகர்களாக இருந்து வருகின்றனர். குறிப்பாக குழந்தை ரசிகர்கள். ஏனைய நடிகர்களை விட தளபதி விஜய்க்கு தான் குழந்தை ரசிகர்கள் அதிகமாக உள்ளனர். தற்போது கோட் படத்தில் இடம்பெற்ற விசில் போடு பாடலுக்கு குட்டி குழந்தை ஒன்று நடனமாடும் வீடியோ காண்போர் அனைவரையும் கவரும் வண்ணம் உள்ளது. தமிழ் சினிமாவிலேயே நடனத்திற்கு பெயர் பெற்ற நடிகர் என்றால் அது தளபதி விஜயாக மட்டுமே இருக்க முடியும். 50 வயது ஆகியிருந்தாலும் இன்னும் அவர் இளவயது நடிகர்களை விட சிறப்பாக நடனமாடி வருகிறார். அவரது கியூட்டான சிரிப்பு, அமைதியான குணம், அசத்தும் நடன திறமை போன்றவற்றால் தான் அவருக்கென தனி ரசிகர் படையே உள்ளது. குழந்தைகள் மனதிலும் தளபதி விஜயால் எளிதாக இடம் பிடிக்க முடிகிறது. vijay மாமா என்று குழந்தைகள் அவரை அன்போடு அழைத்து வருகின்றனர். அவரது பாடல்களும் நடனமும் குழந்தைகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. அந்த வகையில்தான் தற்போது தளபதியின் குட்டி ரசிகை ஒருவர் விசில் போடு பாடலுக்கு கியூட்டாக நடனமாடியுள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.